ஏண்டா உன் பொண்டாட்டிய பத்தி எதனாலும் சொல்லிட்டு உனக்கு எப்படி முனிமூக்குல கோவம் வருது? அவ செய்யறது பூரா ஏட்டி புட்டியா செய்யறா, அது உனக்கு தெரியலையாடா? அதை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியாடா நீ?
அம்மா, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
ஏண்டா விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, நான் உன் பொண்டாட்டி வெளியே எந்திரிச்சு வந்திருக்காளான்னு பாருடா. ஏன் அவளுக்கு இன்னும் விடியலையோ? ஆளே எந்திரிச்சு வெளியே வரக்கானா? இப்பதான்டா உன் பொண்டாட்டிக்கு விடியுது. இந்த நான் போனை கொடுக்குறேன், நீ ஏன் என்னன்னு கேளு. இந்தா
யார்த்த?
உன் புருஷன் தான் பேசுறேன், பேசு.
என்ன மாமா?
மகாராணிக்கு இது எந்திரிச்சு வர நேரமா? ஆ, கொஞ்சம் வெளியில எந்திரிச்சு அம்மாக்களுக்கு கூட மட்டும் வந்து வேலை பார்க்கக்கூடாதா? உன் சௌரியத்துக்கு எந்திரிச்சு வர படுத்து வந்து.
ஏங்க கொஞ்சம் டயர்டா இருந்துச்சுங்க, அதான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேன்.
என்னம்மா உனக்கு டயர்டா வந்துச்சு? வயசான காலத்துல நாங்க ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு தர்றோம். இந்த வயசுல வயசு பிள்ளை நீ இப்படியெல்லாம் பேசலாமா? உனக்கு என்ன செய்யுது? ஒரு வீட்டுக்கு வந்த மருமக காலையில வெள்ளனை எந்திரிச்சோம், வீடை கூட்டணும், வாசலை கூட்டணும், தண்ணியை தெளிச்சோம், கோலம் போட்டோம், வீட்டுல உள்ள வேலையில பார்த்தோம்னு இல்லாம உனக்கு இன்ன வரைக்கும் தூக்கம் கேக்குது. ஒரு வீட்டுக்கு விளக்கேத்த வந்த மருமக இவ்வளவு நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்தேன்னா இந்த வீடு விளங்குமா?
ஏன் இப்படி பேசுறீங்க? ஏத்த இதுக்கு முன்னாடி நான் சீக்கிரமா எந்திரிச்சு வந்து வீட்டு வேலை எதையுமே நான் பார்த்தது இல்லையா? ஆ, இந்த மூணு நாளா எனக்கு வயிறு வலி, அதுவும் பீரியட்ஸ் டைமாங்காட்டி எனக்கு ரொம்ப குறுக்கு வலி, கை காலெல்லாம் ரொம்ப உளைச்சலா இருக்குன்னு தானே கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சு வந்தேன். ஏத்த நீங்க பார்க்கத்தானே செய்றீங்க. நைட்டு நீங்க எல்லாம் சாப்பிட்டு படுக்க போனதுக்கு அப்புறம் நான் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் லேட்டா தானே அத்தை போய் படுக்கிறேன். இந்த மாதிரி நேரத்துல எப்படி வயிறு வலி உடம்பு வலிலாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா அத்தை? ஆம்பளை ஆளுங்க அவங்கதான் இந்த வலி புரியாம இப்படி பேசுறாங்கன்னா ஒரு பொண்ணா இருந்துகிட்டு நீங்களும் எப்படி அத்தை இப்படி பேசுறீங்க? முடிங்க.